படிச்சுட்டு தான் இருக்கு. ஆ, இவனுங்க மாதிரி போகிற கமெண்டை படித்தா மனுஷனுக்கு பைத்தியம் தான் பிடிக்கும். திருராமன் ஹாய், வாங்க, வணக்கம். ஆமாம் ஆமாம். சரிடா, நான் வெட்டி முண்டை, நீ வேலைக்கார புண்டங்க நக்கிற வேலையா வெளியப்படா பாடு. வெட்டி முண்டை கட்ட இன்னொரு வெட்டி தாண்டா வந்து கமாண்டை போடுது பாரேன். அட ஆண்டவரையே சோத்திரம். அன்பு தங்கை, நான் மதுரை பக்கம் மல்லிகை கடை. நீங்கள் எந்த ஊர், என்ன தொழில்? உங்கள் மதிக்கும் அண்ணன் லட்சுமணன். வாங்க, நான் welcome my channel. நீங்கள் மதுரையா? Okay okay. நாங்கள் கன்னியாகுமரிண்ணா. என்ன தொழில் பண்ணுறேன்? ஆல் சோஷியல் மீடியா மானிட்டேஷன் பண்ணி கொடுப்பேன். இந்த ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், யூடியூப் இதெல்லாம் மானிட்டேஷன் பண்ணி கொடுப்பேன். மற்றபடி வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃப், அவ்வளோதான். வேலைக்கு போகிறீங்களா பில்லா? பார்த்து பத்திரமா போயிட்டு வரோம். பாய். ஷப்பா எப்பா. ம் ஹேக்கர், நீ இதே மாதிரி ஹேக் பண்ணிகிட்டே போனோன்னு வச்சுக்கோ, அப்படியே ஃபுல்லாக சூடாகி வெடிச்சிரும். ஜாக்கிரதை. என்ன பண்ணுற? உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் விஸ்வா. நான் மச்சான் சூப்பர். சப்பா பில்லா, மூடிக்கிட்டு வெளியே போறியா பில்லா? சாப்பிட்டியா? நான் இன்னும் சாப்பிடலப்பா. ம் என்ன பேசுறதுனே தெரியலையே. லவ்லி வீடியோஸ் பொறுமையாக யோசிச்சு சொல்லுங்க என்ன பேசலாம்.
இதுக்குன்னே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ளே வரணும்னு வச்சுருக்கிறேன். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வேற வருவேடா நீயே. அட ஆண்டவனே. நாற்பத்தி மூணு பேர் இருக்கீங்க. அந்த சேனலை யாராச்சும் ஒருத்தர் போய் ஒரு மெம்பர்ஷிப்பில் சோ சேரணும்னு தோணுச்சா? அதை தோணலை. ஆனால் இங்கே கழுவி கழுவி ஊற்றுறதுக்கு மட்டும் தெரியுது. அவங்க எப்படி அசிங்கமாக கேட்குறாங்க, அப்புறம் அவங்களுக்கு அசிங்கமாக பதில் சொல்லாமல் என்ன பண்ண சொல்கிற வீடியோஸ்? வாவ் மச்சி, வாவ் மச்சி மெம்பர்ஷிப் என் இன்னொரு சேனலில் இருக்குது, அதில் போய் பாருங்கள். ம் நினப்பு தான் பொழப்பா கெடுக்குதான். இருபத்தி மூணு பேர் தான் லைக் போட்டிருக்கீங்க. லைக் போடாதவங்க லைக்காக போடப்பா. சகோதரிக்கு காலை வணக்கம். வாங்க Sekar, welcome to my channel.